அன்பு சொந்தங்களுக்கு மதிய வணக்கம். நேற்று கொஞ்சம் தண்டுக்கீரை கிடச்சிது. அந்த இலையெல்லாம் நேற்று புளிக்கீரை கடைஞ்சிருக்கேன். புளிக்கீரை எப்படி கடையணுள்ளது என்னோடய வீடியோஸ் எடுத்து பாருங்கள், அதில் போட்டிருக்கேன். தண்டையை வீணாக்கணும், உடம்புக்கு அவ்வளோ நல்லதுமா, நார் சத்து. அது பருப்பு போட்டு கூட்டு செய்ய போகிறேன். துவரம் பருப்பு எடுத்திருக்கேன், ஒரு கிண்ணம் நிறைய சின்ன கிண்ணத்தில். அது தண்ணி ஊற்றி அப்படியே ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்க போகிறேன். தண்ணி ஊற்றி பத்து நிமிஷம் ஊறியாச்சுன்னா சீக்கிரம் வெந்துடும். இது நார் நீக்கி பொடிசாக கட் பண்ணி வைக்கணும். தேவையான பொருட்கள் கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் மஞ்சப்பொடி, சீரகம், ரெண்டு காஞ்ச மிளகாய், மூணு சின்ன வெங்காயம், நாலு பல் பூண்டு, கறிவேப்பிலை. இவ்வளோ மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைக்கணும். அரைச்சிட்டு காட்டுறேன். ரொம்ப ஈஸிங்கிறது எல்லாமே தெரிஞ்ச விஷயந்தான். இருந்தாலும் காலேஜில் படித்து வேலைக்கு போகிற பிள்ளைகளுக்கு ஒன்றுமே தெரிய வாய்ப்பில்லை. நான் போடுற எல்லா ரெசிபியுமே அவங்களுக்கு தான். படித்து வேலைக்கு போயிட்டு கல்யாணம் முடிச்சு இருக்கிற பிள்ளைகளுக்கு எப்படின்னு காட்டுறதுக்கு தான் போடுறேன். ஊற வச்சுருந்தோம் இல்லையா பருப்பு, அது கழுவி அதில் போட்டிருக்கேன். குக்கரில் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன் வேகிறதுக்கு. அது கூட கட் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். நார் நாரெல்லாம் நீக்கியாச்சு. இது இதில் போடுறேன். ஊற வச்ச துவரம் பருப்பு ஆனதுனால ரெண்டு விசிலில் வெந்துடும். வேகட்டும். ரெண்டு விசில் நல்லா வெந்திருக்கு. கடுகு தாளிக்க அஞ்சு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு காஞ்ச மிளகாய் பிச்சு போட்டிருக்கேன். கறிவேப்பிலை, கடுகு. இந்த கரண்டிக்கு ஒரு கரண்டி தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பமோ அந்த எண்ணெய் போட்டுக்கலாம். ரெண்டு விசில் பருப்பும் கீரைத்தண்டும் நல்லா வெந்திருக்கு. ஒரு கரண்டி தேங்காய் எண்ணெய், உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பம் அந்த எண்ணெய் ஊற்றிக்கலாம். அஞ்சு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு காஞ்ச மிளகாய் பிச்சு வச்சுருக்கேன். கறிவேப்பிலை, கடுகு. வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கியாச்சு. வேக வச்ச கீரை கீரை தண்டு அதில் போடுறேன்.
உப்பு சிறு அளவு போடுதேன், ரொம்ப வேண்டாம். அதிகமாக உப்பு இழுக்காதது, ஏன்னா புளி சேர்க்கல இல்லை பார்த்தீங்களா. அப்புறம் பார்த்துட்டு தேவைன்னா கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, கொதி வந்தாச்சு. அரைச்ச தேங்காய் அதில் போடுறேன். இந்த பச்சை மணம் போகிற வரைக்கும் வேகட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதி வந்தால் போதும். சுவையான பருப்பு தண்டு கூட்டு ரெடி ஆச்சுங்க. உப்பெல்லாம் பார்த்தாச்சு. உப்பு கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்குது, கொஞ்சம் கூட கம்மியாக போட்டிருக்கான்னு நினைக்கேன். காரம் எல்லாம் சரியாக இருக்குங்க. வத்த குழம்புக்கு சைட் டிஷ்ஷாக எடுக்கலாம். ரச சாதத்துக்கு நல்லாயிருக்கும். ஏன் இதே சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டு அப்பளம் சாப்பிட்டா சூப்பர். இல்லைன்னா ஊறுகாய் சாப்பிட்டா போதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். கீரை தமிழ்நாட்டில் நிறைய கிடைக்குமே. இந்த தண்டு வேஸ்ட் பண்ணாதுங்கம்மா, வேஸ்ட் ஆக்காமல் இதே மாதிரி கூட்டு வச்சு சாப்பிடுங்க. பாசிப்பருப்பும் இது மாதிரியே சேர்த்துக்கலாம். துவரம் பருப்பு தான் வேணும் கட்டாயம் கிடையாது. அப்புறம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கம்மா. சப்ஸ்கிரைப் செய்யாத நிறைய பேர் இருக்காங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்கம்மா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த பருப்பு தண்டு கூட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பாக்ஸில் போடுங்கம்மா. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு லவ் யூமா, பைமா.